السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்தில் கணவன் மனைவியாக திகழக்கூடிய, இன்பமாக வாழக்கூடிய இம்மக்கள் உறுதியான ஈமானோடும் இறை மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றக்கூடிய நிலைமையில் ஒரு தம்பதியர்கள் திகழ்ந்தால் அவர்களுடைய மறுமையினுடைய நிலைகளை பற்றி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். உதுஹுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். நீங்களும் உங்கள் மனைவியரும் மகிழ்வடைந்தவர்களாக, மகிழ்ச்சி அடைந்தவர்களாக சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று மறுமையில் அவர்களுக்கு கூறப்படும் என்பதாக எல்லாம் வல்ல அல்லாஹ் திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, திருமண பந்தம் இந்த உலகத்தோடு முடிந்துவிடக்கூடியது அல்ல அப்படிங்கிறது மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிந்த ஒரு உண்மை. கணவன் மனைவி இருவரும் சொர்க்கவாசிகளாக இருப்பார்களேயானால் சுவனத்திலும் அவர்களின் உறவு தொடரும் என்பதை மேற்காணக்கூடிய திருமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் மார்க்கம் சார்ந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமைய பெற வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு ஒரு நல்ல உபதேசமாக சொல்லப்பட்டது மட்டுமல்லாது, வரலாற்றில் ஒரு செய்தி. ஒருமுறை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்களிடத்துல இவ்வாறு சொல்றாங்க, நாளை மறுமை நாளில் ஒவ்வொரு மனிதரையும் அல்லாஹ் அழைக்கும் போது அவர்களின் தந்தையின் பெயர் சொல்லி இன்னாருடைய மகள் இன்னாரே என்று அல்லாஹு தஆலா அழைப்பான். அப்போது தங்களை அழைக்கும் பொழுது ஆயிஷா நாயகியை பார்த்து ஃபாத்திமா நாயகி அவங்க சொல்றாங்க, தங்களை அல்லாஹு தாலா அழைக்கும் போது அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகள் ஐஷாவே ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று அழைப்பான் என்று என்ன செஞ்சாங்க அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டு, ஆனால் என்ன அழைக்கும்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமாவே ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று அல்லாஹு தாலா என்ன செய்வான், என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இணைத்து என்னை அழைப்பான் அப்படின்னு சொல்லி, அப்போது நான் எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறு என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. இதனை கேட்ட அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் உடனே சொன்னாங்க, ஃபாத்திமாவே, நீர் சொல்வது சரிதான். ஒவ்வொருத்தவங்களையும் அவங்களுடைய தந்தையின் பெயரை குறித்தான் இன்னாருடைய மகள் இன்னாரே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அழைப்பான், அது சரிதான், நீங்க சொல்றது சரிதான். அதே நேரத்தில் சுவனவாசிகளை அல்லாஹு தாலா சுவனத்திற்கு அனுப்பும் பொழுது, சுவனவாசிகளாக இருக்கக்கூடிய அந்த சுவனத்திற்கு அவர்களை அல்லாஹு தாலா அனுப்பும் பொழுது எப்படி சொல்லுவான்னா, உதுஹுலுல் ஜன்னத வஅன்தும் வஅஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். அல்லாஹு தாலா நீங்களும் உங்களுடைய மனைவியரும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக சொர்க்கத்தில் நுழையுங்கள் அப்படின்னு சொல்லி நாளை மறுமையில அல்லாஹு தாலா என்ன செய்வான், இவ்வாறு சொல்வான். அப்போது நீர் ஃபாத்திமாவே, நீர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் திருக்கரத்தை பிடித்து கொண்டு சுவனத்தில் நுழைவாய். ஆனால் நானோ முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரத்தை அல்லவா பிடித்து கொண்டு சுவனம் நுழைவேன், சுவனத்திற்குள் நுழைவேன். அப்போது எனக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கும் என்பதாக இருவரும் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்துல ஒரு கணவன் மனைவியாக வாழக்கூடிய அந்த தம்பதியர்களை அல்லாஹு தாலா மார்க்கம் சார்ந்து இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அவர்கள் சுவனத்தை அடையக்கூடிய நன்மைகள் பெற்றிருந்தால் அங்கும் அவர்களுடைய அந்த மன வாழ்க்கை தொடரும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. ஆகவே மன வாழ்க்கை மறுமையிலும் தொடரக்கூடிய ஒரு புனிதமான வாழ்க்கை. ஆகவேதான் அதை சுன்னத்தாக ஆக்கியுள்ளது நம்முடைய மார்க்கம் அப்படிங்கிறத நாம விளங்கி கொள்ள வேண்டும் என்பதை இந்த திருமறை வசனமும் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நாம் நேற்றைய தினம் சொன்னது போன்று பெண்களை பெற்றவர்களை பல விதத்தில் அவர்களின் மீது சுமைகளை சுமத்தி விடாமல் எல்லா நிலையிலும் ஒரு கணவர், ஒரு மாப்பிள்ளை அந்த பெண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அதுல சரியான முறையில் இருந்தா நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலா என்ன செய்வான், ஒரு சிறந்த நல்லதொரு வாழ்க்கை அல்லாஹு தாலா நாளை மறுமையில் நமக்கு தருவான் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் கணவன் மனைவி புரிந்து வாழக்கூடிய, அதே போன்று அந்த கணவன் மனைவியாக இருவரும் நன்மைகளின் பக்கம் நல்லறங்களின் பக்கம் ஈடுபட்டு அந்த சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும், அந்த சுவனத்தில் கணவன் மனைவியாக மகிழ்வடைந்தவர்களாக சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.